அதிமுக கடுமையாக பேசலை, கவனிச்சிங்களா? அதை கவனிச்சிங்களா? எடப்பாடியை அதிமுக எம்ஜிஆர் எப்படி கஷ்டப்பட்டு உருவாக்கினார், இன்னைக்கு யார் இருக்காங்கன்னு பார்த்தீங்களா? என்ன அப்படி திடீர்னு வீட்டிலேருந்து பனையூர்லேருந்து அப்படியே வந்து பதவி ஏற்றுட்டாரா எடப்பாடி? ஒரு தொண்டனாக அவரே சொல்கிறாரு, உங்களை மாதிரி தான் நான் இந்த கூட்டத்தில் நின்றுட்டு இருந்தேன், போஸ்டர் ஓட்டணும், கொடி பிடிச்சேன், கிளை கழகத்திலிருந்து நான் படிப்படிப்படியாக உயர்ந்து இந்த இடத்துக்கு வந்திருக்கிறேன். ஐம்பத்தோரு ஆண்டுகள் நிறைய போராட்டங்கள், சிறை வாழ்க்கை, கைது, இப்படிலாம் சந்தித்து வந்து பல அவமானங்கள் சந்தித்து அதிகாரத்துக்கு வந்த பிறகு கூட கூட இருந்தவங்களே முதுகு முழுக்க அவரை குத்த, அதையும் தாண்டி கட்சி தக்க வைக்கிற அந்த போராட்டம் உங்களால் முடியுமா? நாளைக்கு உங்கள் கூட இருக்கிற ஆதவ அர்ஜுனும் ஆரோக்கியராஜ் விலகுனாவே உங்களுக்கு முடிஞ்சு போச்சு, புஸ்ஸி ஆனந்தன் விலகுனா முடிஞ்சு போச்சு உங்களுக்கு கதை. இங்கே அது நடந்துச்சா எடப்பாடி? அப்புறம் எப்படி நீங்கள் எடப்பாடியை வந்து போகிற போக்கில் ஒரு நக்கல் அதோடு நிறுத்திக்கிட்டார் வேணும். ஏன்னா இப்போ எப்படி சீட்டு அங்கே தான் பேச போவார், வேறு அங்கே தான் நடக்கும்னு நான் நினைக்கிறேன். இதை தாண்டி தனித்து அப்படின்னு நின்னார்னா சீமானை போல தாக்கு பிடிக்கக்கூடிய சக்தி உங்ககிட்ட, குறிப்பாக உங்கள் தொண்டர்கிட்ட இல்லை. இந்த ஒரு தேர்தல் தோல்வி முடிஞ்சிச்சுன்னா அட போப்பா அப்படின்ட்டு போயிடுவாங்க எல்லாருமே. அதில் நிறைய யார் வந்திருக்காங்கன்னா மாற்று கட்சிகள் எல்லாம் இடம் இல்லாத, அங்கேருந்து அதிகாரம் இல்லை, நமக்கு நமக்கு பதவி இல்லை அப்படின்னு சொன்ன போகிறவங்க எல்லாம் பாதி பேர் இந்த பக்கம் வந்திருக்காங்க. இது விளங்குமா சொல்லுங்கள் நீங்கள்?